Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயில் சரவணனுக்காக ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் சரவணன் கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கோமதி, இந்த சரவணன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு, அங்கே தங்கமயில் சரவணனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உன்னுடைய அப்பா கதிர் என்னதான் பேசுகிறாங்கன்னு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிர் இருந்துட்டு, அம்மா அப்பா இருந்துட்டு இந்த வீட்டில் என்னுடைய பேச்சை கேட்கறதே சரவணன் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கம்மா, பேசிட்டு விடுங்கம்மா, அப்பா பாரு இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, அதுக்கு யாரு காரணம், சரவணன் தானே, அவங்க மனசுல இருக்கிறத எல்லாத்தையுமே பேசி முடிக்கட்டும், நீங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி எதுவுமே பேசாம அமைதியா போயிடுறாங்க. இப்போ பாண்டியன் பேசி முடிச்சதுமே, சரிடா சரவணா நீ போயிட்டு தூங்குடா, டயர்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கதிர் வந்ததுமே, என்னென்ன அப்பா ரொம்ப பேசிட்டாங்களா, சரி சரி அண்ணி உங்களுக்காக ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, அடேடே எனக்கு ரொம்பவே பயமா இருக்குடா அந்த ரூமுக்குள்ள போறதுக்கு, வேணும்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து மொட்டை மாடியில படுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கதிரும் செந்திலும் சரவணனை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் ரூமுக்குள்ள போனதுமே தங்கமயில தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணனும் தூங்கிடுறாங்க. இப்போ தங்கமயில் எழுந்ததுமே சரவணனை எழுப்பி ஒப்பாரி வச்சு அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணன் இருந்துட்டு, இங்க பாரு தங்கமயிலு, என்னவோ நீ டயர்டா இருந்தா தூங்கிட்ட, அதனால தான் நான் டிஸ்டர்ப் பண்ணாம நானும் தூங்கிட்டேன், இதுக்கெல்லாமா அழுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, இல்லைங்க என்னதான் இருந்தாலும் நான் செஞ்சது தப்பு தானே, நான் அசதியில தூங்கிட்டுங்க, நீங்களான எழுப்பிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்ப விடிய காலை எழுந்ததுமே எல்லா வேலையுமே தங்கமயிலே பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப கோமதி மீனா கிட்ட போயிட்டு, என்ன மீனா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அசதியில தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு, இந்த வேலையெல்லாம் நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.